வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அணைக்கட்டு முகாம் அமைந்துள்ளது என்று சொல்லக்கூடிய மறுவாழ்வு இல்ல முகாம் அமைந்துள்ளது. திருமலைச்சேரி கிராமத்தின் எல்லை உட்பட்ட பகுதியில் இந்த முகாம் அமைந்துள்ளது. அங்குள்ள ஆலயத்தில் வருடாந்திர திருவிழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. குறிப்பாக அருள்மிகு முனீஸ்வரர் சுவாமி, அருள்மிகு கருப்பண்ணா சாமி, அருள்மிகு சுடலை மாடசாமி ஆகிய தெய்வங்கள் இங்கு அமைக்கப்பட்டு இன்று பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை சிறப்பு பூஜை, பல்வேறு விதமான அபிஷேகங்கள், குங்கும அபிஷேகம், சந்தன அபிஷேகம், குங்குமம் மற்றும் திருநீர் அபிஷேகம், பழ வகை அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம் போன்ற பல்வேறு விதமான மூலிகை பொருட்களை எல்லாம் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடந்து முடிந்து அலங்காரம், தீபாராதனை, மகா அலங்காரம் நடந்து முடிந்து அனைவருக்கும் பூஜிக்கப்பட்ட பொருட்கள் பிரசாதங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மாலை நேரத்தில் தீமிதி திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. சிறப்பு விரதம் இருந்தவர்கள் தீயில் இறங்கி தன்னுடைய நேர்த்திக் கடனை எல்லாம் செலுத்தினார்கள். இதில் இந்த விழாவில் இந்து மக்கள் கட்சியைச் சேர்ந்த மாநில ஊடகப் பிரிவு தலைவர் திரு கண்ணன்ஜி அவர்களும், வேலூர் கோட்ட தலைவர் எஸ் கே மோகன்ஜி அவர்களும் விழா குழுவின் சார்பாக அவர்களை சிறப்பாக வரவேற்று அவர்களுக்கு சிறப்புகள் செய்து பின்பு விழா தொடங்கி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முகாமில் உள்ள அனைவரும் கலந்து கொண்டு அருள்மிகு முனீஸ்வர சுவாமி, அருள்மிகு கருப்பண்ண சுவாமி, அருள்மிகு சுடலை மாடசாமியை வணங்கி தன்னுடைய நேர்த்திக் கடனை எல்லாம் செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து மதிய நேரத்தில் பக்தர்களுக்கு மகா அன்னதானமும் சிறப்பாக நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழாவானது தவறாமல் நடத்தி வரக்கூடிய அனைவருக்கும் அருள்மிகு முனீஸ்வர சுவாமியும், அருள்மிகு கருப்பண்ண சாமியும், அருள்மிகு சுடலை மாடசாமியும் அனைத்து குடும்பங்களுக்கும் அருள் பாலித்து அவர்களை பாதுகாப்பாக பாதுகாக்க வேண்டும் என்று நாமும் இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம். இதில் இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட எஸ் கே மோகன் அவர்கள் பேசும் பொழுது, இந்திய அரசாங்கத்திடம் சொல்லி அரை நூற்றாண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் உங்களுக்கு இந்திய அரசாங்கத்தின் குடியுரிமை பெற்று தருகிறேன் என்று இந்து மக்கள் கட்சி மாநில தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத்ஜி சொல்லியிருக்கிறார். அதையே உங்களுக்கு நானும் வலியுறுத்தி அர்ஜுன் சம்பத்திடம் பேசி உங்களுக்கான அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கிறோம் என்று சிறப்பாக சிறப்புரையாற்றினார். இதை கேட்ட அந்த முகாமில் வசிக்கக்கூடிய அனைவரும் ஆரவாரம் கைத்தட்டி அவரை போற்றினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பக்தி செய்திக்காக அணைக்கட் ரோடு அணை பாலாறு அணைக்கட் அருகில் அமைந்துள்ள முகாம் இன்று சிறப்பு பூஜையிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அணைக்கட்டு முகாம் அமைந்துள்ளது என்று சொல்லக்கூடிய மறுவாழ்வு இல்ல முகாம் அமைந்துள்ளது. திருமலைச்சேரி கிராமத்தின் எல்லை உட்பட்ட பகுதியில் இந்த முகாம் அமைந்துள்ளது. அங்குள்ள ஆலயத்தில் வருடாந்திர திருவிழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது.